அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம், அனைவருக்கும் அவை வணக்கம். கவிதா அம்மா என்னுடைய தோழிக்கும் அருவணக்கம். எங்கம்மா நெரிசல்ல சிந்திக்க முடியுது? போக்குவரத்து நெரிசல்கள் அப்படின்னு சொல்லும் போதே இன்னைக்கு சாலைகளுடைய வேதனையை சாற்றுவார் யார் உளரோ, அப்படித்தான் இன்னைக்கு நம்முடைய கண்கள்ல சாலைகள் எல்லாம் காட்சி அளிக்குது. இந்த போக்குவரத்து இல்லாம பொழுதே போகாது அப்படின்னு மக்கள் 24 மணி நேரமும் பயணிச்சுட்டே தான் இருக்கிறாங்க. அது ஒரு பக்கம் நடந்துகிட்டே தான் இருக்குது. ஆனாலும் இந்த சமுதாயத்துல இந்த நெரிசல்கள்ல மக்கள் சிக்கி தவிக்கத்தான் செய்யறாங்க அப்படின்னு சொல்லி நாங்க பேசலாம்னு வரும்போது அழகான ஒரு பட்டிமன்ற தலைப்பை கொடுத்திருக்கிறாங்க. போக்குவரத்து நெரிசல்கள் பெரிதும் உதவுவது சுய சிந்தனை செய்வதற்காகவா தூங்குவதற்காகவா? எப்படி நாங்க சிந்தனை செய்யாம இருக்க முடியும்? நம்முடைய திருமதி செல்லப்பாண்டி அம்மா அழகிய சிந்தனை கருத்துக்களை முன்வைக்க வந்திருக்கிறாங்க. வாங்க செல்லப்பாண்டி அம்மா, உங்களுடைய சிந்தனைகள் எப்படி நீங்க போக்குவரத்து நெரிசல்கள்ல தூண்டுது அப்படின்ற செய்தியை உங்கள் கருத்துக்களை முன்வைங்க. வாங்கம்மா.
நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் நிறைந்த சான்றோர் அவையில் உள்ள அனைத்து அகவல் பெண்டிருக்கும், இயக்குனர் கவி அம்மா அவர்களுக்கும், கவிக்கடல் ஏகலைவன் ஐயா அவர்களுக்கும் என் பணிவான வணக்கத்தை உரித்தாக்கி, கிளிக்கு ரெக்கை இருக்கும் வரைக்கும் கிழக்கு வானம் தூரமில்லை, முளைக்கும் விதைகள் முளைக்க துடித்தால் பூமி ஒன்றும் பாரமில்லை என்று கவி பேரரசு வைரமுத்து ஐயா அவர்களின் வரிகளிலே நான் கூற வந்துள்ள கருத்துக்கள் ஒளிந்துள்ளது. போக்குவரத்து நெரிசல்கள் இன்றைக்கு தாரக மந்திரமாக, அதாவது நம் நாட்டிற்கே உரிய சொத்தாக அனைத்து சாலைகளிலும் இருந்து கொண்டுதான் உள்ளது. எங்கு சென்றாலும், எங்கு பயணப்பட்டாலும், வழி கால்நடையாக நடந்து சென்றாலும் சரி, ஒரு இடத்தில் இருந்து இன்னொரு இடத்திற்கு சுற்றுலா செல்ல இருந்தாலும் சரி, அலுவல் பணியாக இருந்தாலும் சரி, அல்லது மற்ற ஒரு விபத்தில் சிக்கிக்கொண்டு அடிபட்டு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய உறவுகளாக இருந்தாலும் சரி, யாரை பார்க்க நேர்ந்தாலும் அல்லது எந்த கோயிலுக்கு சென்றாலும் அங்கே போக்குவரத்து நெரிசலில் சிக்கல் அந்த சந்திக்காத நபர்களை யாரும் இருக்க முடியாது. இதனால் வேலை இழந்தோர் பலர், காற்று மாசுபாடு அடைந்து காற்று அந்த மாசுபட்டுள்ள காற்றை சுவாசித்துக் கொண்டுதான் இன்றைக்கு நாம் பேசிக்கொண்டு இருக்கிறோம் என்பது உண்மையான விஷயம். இப்படி பல்வேறு சிந்தனைகள் நமக்கு தோன்றக்கூடிய இடம் அந்த போக்குவரத்து நெரிசல் என்பதை நான் இங்க மையமிட்டு கூற விரும்புகிறேன். போக்குவரத்து நெரிசல்களை பார்க்கும் பொழுதுதான் எப்பொழுது நமக்கு பிரச்சனைகளும் ஆபத்துகளும் தலை தோங்குகிறதோ அங்கே சிந்தனைகள் உருவாகும். அந்த சுய சிந்தனைகளின் விளைவாக மட்டுமே பொதுவான சிந்தனைகளை நோக்கி நாம் பயணிக்க முடியும். சுய சிந்தனை இல்லாத ஒருவன் தன்னை பற்றியோ தன் வீட்டை பற்றியோ நாட்டை பற்றியோ சமுதாயத்தை பற்றியோ சிந்திக்க இயலாத ஒரு மிருகமாகவே பயணிக்க முடியுமே தவிர, அதனால் போக்குவரத்து நெரிசல்கள் பல்வேறு சிந்தனைகளுக்கு அடித்தளமாகிறது. தன்னை வளர்த்து கொள்ளவும் நாட்டை வளர்த்து கொள்ளவும்.
அதாவது கவி பேரரசு ஐயா சொல்லி இருப்பார், ஏவுகணையிலும் தமிழை எழுதி எல்லா கோளிலும் ஏற்றுங்கள் அப்படின்னு சொல்லியிருப்பார். இந்த சிந்தனை அவருக்கு எங்கிருந்து உதயமாயிருக்கும்? சமூக மக்களினுடைய நெரிசல்களை பார்க்கும் பொழுதுதான் உருவாகி இருக்கும். அப்ப தமிழ்ல பல்வேறு நெரிசல்கள் இருக்கு. அந்த நெரிசல்களை தாண்டி விண்ணிலே நாம் சாதிக்க வேண்டும். அந்த செயற்கைக்கோளிலே தமிழை ஏற்றி பரப்ப வேண்டும் என்ற அந்த அவருடைய கனவு இன்றைக்கு நனவாகி இருக்கிறது. இந்த சிந்தனைகளுக்கு ஊடாக பயணப்பட்டு போகும் பொழுது செந்தாளம்பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா, இந்த காதல் வயப்பட்ட மனிதர்களையும் கூட அந்த பயணத்திலே நம்மால் பார்க்க முடியும். அப்ப சங்ககால தலைவன் தலைவிக்கு இடையேயான காதல் மலர்ந்தது பல்வேறு பூங்காக்கள் என்றால், இன்றைக்கு காதல் மலர்வது கூட சாலை நெரிசல்களிலே நடக்க இருப்பதை காணலாம். இப்படி பன்முக பார்வைகளில் சாலை நெரிசல்கள், அந்த போக்குவரத்து நெரிசல்களிலே பல்வேறு தளங்கள் இடப்படுவது சுய சிந்தனைக்கே என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
அம்மா மியூட்ல இருக்கீங்கம்மா.
ஹலோ, பேசலாமா அம்மா? அம்மா பேசலாம்.
அழகான கருத்துக்களை முன்வைத்த நமது செல்லப்பாண்டி அம்மாவுக்கு நன்றி. அழகா சொன்னாங்க. செந்தாடு தூக்கம் காதல் வயப்படக்கூடியவங்க தான் தூங்குவாங்களே தவிர நாங்கெல்லாம் சிந்தனைவாதிகள் அம்மா, சமுதாயத்தை சிந்திக்க வைக்கக்கூடியதுலதான் நாங்க இருப்போம் நெரிசல்ல அப்படின்னு அழகான ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டு போறாங்க. இல்ல இல்ல, எங்களுக்கு இந்த நெரிசல் அழகான இதமான தூக்கம் தான் தருது அப்படின்னு சொல்வதற்காக அஸ்கிரி பேகம் அம்மா வராங்க. வாங்கம்மா, உங்களுக்கு இந்த நெரிசல் தூக்கத்தை எப்படி தந்தது என்று நீங்க உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். வாங்கம்மா.
அம்மா வணக்கம் அம்மா. எனக்கு முன்னால் பேசிய சகோதரி மிக அருமையாக பேசினார். அவருடைய தரப்பு நியாயத்தை அவர் வழங்கியிருக்கிறார். எனக்கு வந்து தூங்குவதற்குன்னு சொன்னா அது மிகையாகாது. ஏன்னு சொன்னாக்க, முதல்ல எல்லாம் பாத்தீங்கன்னா எங்கேயாவது ஒரு வண்டி இருந்தா மொப்பட்டு வச்சிருக்கிறான் பார் அவன் வீடுன்னு அடையாளம் காணுவோம். இப்போ பழமொழி சொன்ன மாதிரி பறக்கிறதுல ஏரோப்ளேனை தவிர மீதி எல்லாத்தையும் வீட்டுக்கு ரெண்டு ரெண்டா வாங்கி வாங்கி போட்டு வச்சிருக்கிறாங்க. அதுல இஎம்ஐ வேற. இந்த மாதிரி இருக்கும்போது அப்புறம் போக்குவரத்து நெரிசல் எப்படி ஆகாது? வண்டி எடுக்கிறதுக்கு அவனுக்கு ஒரு கொடைச்சல், சைக்கிள்ல போலாமா, டூ வீலர்ல போலாமா, கார்ல போலாமான்ட்டு. நல்ல வேளை பஸ்ஸை மட்டும் இஎம்ஐல விடல, இல்லாட்டினா அதையும் வாங்கி போட்டுப்பான் நம்மாலு. இது தவிர இரண்டு நிகழ்வை நான் இங்க வந்து பதிவு செய்யணும்னு நினைக்கிறேம்மா. ஒண்ணு, நான் பணியாற்றும் இடத்துல இருந்து சேலத்துக்கு வர்றதுக்கு பேருந்துல 2.5 மணி நேரம் ஆகும். இது ஒரு எடுத்துக்காட்டு தான், ஏன் தூங்குறேன்னு.
அதுவும் இல்லாம 3 பஸ் மாறி வரணும். ரயில்ல 45 நிமிஷத்துல வரலாம். அது இல்லாம இதுக்கு இப்படி வரலாம்னு நினைச்சோம்னா அந்த ட்ரெயினுமே இப்ப 2.5 மணி நேரம் லேட் ஆகுது. ஏன்னு சொல்லணும்னா நடுநடுவே அதிகமான விரைவு ரயில்கள் நடுநடுவே 3 வந்துரும். அப்ப அதுக்காக அவன் வந்து அந்த ரயிலை தாமதப்படுத்தி தான் கொண்டு வர வேண்டியிருக்கு. ரயிலுக்கே இந்த நிலைமை. அப்ப போக்குவரத்துக்கு நினைச்சு பாருங்க, நான் என்ன நேரத்துக்கு நான் வீட்டுக்கு வர்றது, என்ன நேரத்துக்கு நான் 3 பஸ்ஸை பிடிச்சு வர்றது, பேருந்து இல்லாத இடங்கள்ல வேற பணியாற்றக்கூடிய சூழல். இப்படி சரி இப்படி கஷ்டப்பட்டு நம்ம வரலாம் அப்படின்னு பார்த்தோம்னா நடு நடுவுல பேருந்துல 2 சக்கர வாகனத்தை கொண்டு வந்து வச்சிருவான். நீ போ மாமு, நான் போறேன் மச்சான், நீ வாடா மச்சான்ட்டு அவன் அவன் சண்டை வேற. ஏய் நான் யார் தெரியுமா, நீ யார் தெரியுமான்னு இவங்க சண்டையை நிறுத்தி அப்படி இப்படின்னு போறதுக்குள்ள பாத்தீங்கன்னா ரொம்ப லேட் ஆகுது. அது மட்டும் இல்லாம இப்படிதான் சரி இந்த பேருந்து தான் இப்படி நம்மளை பழி வாங்குது, ட்ரெயின் தான் நம்மளை பழி வாங்குதுன்னு பார்த்தா ஒரு குரல் வரும், அம்மா வீட்டுக்கு ஒரு ஃபோன் பண்ணோம், தயவு செஞ்சு ஒரு ஃபோனை கொடுக்குறியா, உன் போனை நான் பண்ணிட்டு தரேன். அது சரி. அப்ப மத்தொன்னு வரும், முறுக்கு முறுக்கு மிச்சரு மிச்சருன்னு தீனி வாங்கு அப்படின்னு ஒண்ணு வரும். இது பத்தாதுன்னு பிள்ளைங்க வேற ஜன்னலோரம் வந்து எட்டி பாக்குறேன்னு வந்து நம்ம மேல விழுவும். இது எல்லாம் தவிர இன்னொரு கொடுமை என்னன்னா 10 ரூபா கொடுன்னு ஒரு குரூப் வரும். அதுல இருந்தெல்லாம் நம்ம தங்கி நம்ம வந்து தப்பிச்சு வரலாம் அப்படின்னு பார்த்தா நம்மளால முடியாது. அப்ப என்ன செய்யணும், பெண்களான நாங்க பேசாம கம்பியை பிடிச்சிக்கிட்டு தூங்கிட வேண்டியதுதான். இதுல என்னன்னா ஆண்கள் இறங்க போய் டீ காப்பி வடை போண்டா எல்லாம் சாப்பிட்டு நைட்டுக்கு டிஃபனும் சாப்பிட்டு வந்துருவாங்க. அது வரைக்கும் நாம எங்க இறங்கி போறது பொம்பளைங்க தனியா? அதுக்காக நம்ம தூங்குனாதான் நமக்கு பாதுகாப்பு. ஏன்னு சொன்னோம்னா நம்ம பேருந்துலயே இருக்கலாம், இறங்கி எங்கேயும் போக வேண்டாம், நடுவுல காணாம போக வேண்டாம், யாருக்கிட்டையும் வம்பு வளர்க்க வேண்டாம். ஸோ இதெல்லாம் தவிர்க்கிறதுக்காக தூங்குறோம். அது மட்டும் இல்ல, காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் உழைக்கும் நாம் உழைக்கும் வர்க்கமாக மாறியுள்ள பெண்கள் நமக்கு கொஞ்சமாவது இந்த தூக்கம் தேவை. சரி இங்க முடிச்சு வேலையை முடிச்சுட்டு வீட்டுல போய் தூங்கலாம்னா இங்கேயே லேட் ஆயிடுது. அந்த 2 நிமிஷம் அந்த ஒரு அரை மணி நேரம் நமக்கு ஒரு சிறு தூக்கம் போட்டோம் அப்படின்னா நம்ம உடம்பு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிட்டு நம்மளுடைய அடுத்த வேலையை நம்ம நகர்த்துறதுக்காக நம்ம அதை பயன்படுத்திக்க முடியுதுங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. பாலிலிருந்து நீரை விழிக்கும் அன்னம் போல என்னுடைய குறையை நீக்கி என்னுடைய தரப்பு நியாயத்தை வச்சு தூங்குறது தான் பெஸ்ட்டுன்னு நீங்க தீர்ப்பு கொடுக்க போறீங்க. ஏன்னா நீங்களும் பல நாள் தூங்கிருப்பீங்க. ஏன்னா நம்மளாம் ஒரே ஜாதி தானே. அதனால அந்த தீர்ப்பை எனக்கே சாதகமா வழங்கும் மாதிரி இருக்கரம் குப்பி நன்றியோடு தெரிவிச்சு கொண்டு என்னுடைய உரையை முடிக்கிறேன். நன்றி அம்மா.
நல்ல அருமையான ஒரு ஆதங்கம். அவங்களுடைய பயணத்தில் ஏற்படக்கூடிய அந்த சிக்கல்களை எல்லாம் அழகா யதார்த்தமா வச்சாங்க அஸ்தரி பேகம் மேம். அந்த அழகா சொன்னாங்க பாருங்க, நல்ல பொழுதையெல்லாம் தூங்கி கெடுத்தவர்கள் நாட்டை கெடுத்ததுடன் தானும் கெட்டார் இப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இருந்தாலும் சரி எங்களுக்கு ஓய்வு வேண்டாமா, நாங்க தூங்காம என்ன பண்றது, வீட்டுல போய் மறுபடியும் நான் வேலை செய்யணுமே, அதுக்காக கொஞ்சம் தூங்கிக்கிறேன் நாங்க. இன்னும் ஒரு முறை சொன்னாங்க பாருங்க, தூங்குறதுக்கு சும்மாவா தூங்குறாங்க, முறுக்கு கேக்குறாங்கல்லம்மா, வாங்கி சாப்பிட்டு தூங்கலாமே, ஆனா அதெல்லாம் வேண்டான்னு தூங்கிட்டு இருக்கிறேன்றாங்க. அலுப்புதான் என்ன பண்ணுது. இப்ப அம்மா சொன்னபடி இந்த ரெண்டு பேருடைய வாதங்களையும் பார்க்கும்போது, அதாவது சிந்தித்து சமுதாயத்தை சீர்படுத்துவேன்னு ஒரு பக்க வாதம் பலமா வச்சிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா, ஐயா உடல் நல்லா இருந்தாதானம்மா நான் அடுத்தது போய் வேலை செய்ய முடியும், பயணிக்க முடியும், அதுக்காக நான் கொஞ்சம் தூங்கிக்கிறேனே அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் நமக்கு தூங்குறதுக்குன்னு சொல்லும்போது எங்கம்மா தூங்க விடுறாங்க? நான் காலையில எனக்கு 9 மணிக்கு வகுப்பு, காலையில நாங்க எழுந்து 8 மணிக்கெல்லாம் அடக்க படக்க வேலைகளை செஞ்சுட்டு பேருந்தை பிடிச்சு போனா அந்த பூட்டு தாக்கிட்ட வரும்போது போடுவாங்க பாரு ஒரு பூட்டு, அது ஒரு 1/4 மணி நேரம் எடுக்க மாட்டாங்க. வண்டிமா அப்படி நகரும் நிக்கும் நகரும் நிக்கும், அந்த நேரம் எப்படிம்மா நமக்கு தூக்கம் வரும் அப்படின்னு நான் அப்படி அந்த ஒரு சூழல் இருக்குதுங்க. அதே மாதிரி சரி அந்த நேரம் சிந்திக்கலாம்னு சொன்னா அப்படியே உயர் ரத்த அழுத்தம் ஏறுது பாருங்க. அங்க போய் முதல்வருக்கு பதில் சொல்லணும், துறை தலைவருக்கு பதில் சொல்லணும், மாணவர்கள் நமக்காக காத்திருப்பாங்க, இப்படி பல கோணங்கள்ல இருக்குது. சரி இது ரெண்டையும் விட்டுட்டு கொஞ்சம் அந்த ஜன்னல் வழியா அப்படி எட்டி பார்த்தோம்னா பேருந்து இந்த தொலை இதுக்கு சாலைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா கொதறி கிடக்குது. அதை யாருடா காப்பாத்துவாங்கன்னு அது வேற நம்மளை பார்த்து ஐயோ பாவமா வைக்குது. இப்படிப்பட்ட சூழல்ல நம்ம என்ன ஒரு நிலையில நம்ம பயணிச்சாலும் சரி நல்ல தூக்கம் வரும், இதமான காற்று, ஜன்னலோர இருக்கை நல்லதா இருக்கும். நான் கூட அப்படிதான் ஓடி ஓடி போய் இடம் பிடிப்பேன். இருந்தாலும் தூங்கிட்டே நம்ம இருந்தா நம்முடைய சிந்தனைகளையும் நம்மையும் பாதுகாக்கிறது முடியாத காரியமா இருக்குது. கொஞ்சம் தூங்கி ஓய்வெடுத்துட்டு நம்ம நாட்டுக்காகவும் இந்த சமுதாயத்துக்காகவும் இந்த சாலைகளையும் எப்படி நம்ம சீர்படுத்தலாம், ஏன் இந்த போக்குவரத்து நெரிசல்களை மாற்றி ஏற்பாடு செய்யாம அரசாங்கம் இருக்குது, இந்த மாதிரி சூழல்கள்னால எத்தனை பேர் நம்ம இன்னல் படுறோம், இந்த இன்னலுக்கு வழிகாட்ட முடியாதா அப்படின்னு நாம் சிந்திச்சோம்னா அந்த சிந்தனை சமுதாயத்தை மேம்படுத்தும் என்பதை கருத்தில் வைத்து தூங்குங்க, தூங்க வேணாம்னு சொல்லல, ஆனாலும் சுய சிந்தனை செய்தால் மட்டுமே நாட்டை மேம்படுத்த முடியும் என்று நல்லதொரு தீர்ப்பை ரெண்டு பக்கம் உள்ள வாதங்களை வைத்து கூறி விடைபெறுகிறேன். அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம்.